அடுத்த ராசி நம்ம ரிஷபமாக இருந்தாலும் சனி பகவானால் பாதிக்கப்பட்டு இருக்கிற ராசிகளை முதல் பார்க்க போகிறோம். இப்போ குரு வந்து மிதுனத்துக்கு என்ன செய்ய போகிறார்? மிதுனத்துக்கு வந்து ஜென்மத்தில் வராரு. இதே மாதிரி Mrigashirsha 3 4, திருவாதிரை 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 பாதங்களில் தான் பயணிக்க போகிறார். இப்போ Mrigashirsha நட்சத்திரத்தில் செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது மிதுனத்துக்கு 6 11க்குரிய செவ்வாய் சாரத்தில் பயணிக்கும் போது 6 கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், சர்வீஸ் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் வந்து கடின உழைப்பை விட 6 சர்வீஸ்ன்றது ஆசிரியர், ட்ரஸ்டி, இன்சூரன்ஸ் போடுறவர், ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறாரு, காவலராக போகிறாரு, போலீஸ் சர்வீஸ் உள்ள வேலைகள் பூரா உங்களுக்கு கிடைக்கும். 11 லாபம், உதவி, திடீர் உதவி, பணவரவு, லாட்ரி, இந்த மாதிரிலாம் 11. அப்போ Mrigashirsha செவ்வாசாரம் நல்லா இருக்கு. யாருக்கு? ரைட். திருவாதிரையில் போகும்போது இவங்களுக்கு ராகு 9ல தான் இருக்கார், கேது 3ல இருக்கார். அப்போ ராகு வந்து 9ல இருந்து பாக்கியத்தை கொடுப்பார். எப்படின்னு மேசத்துக்கு என்ன சொல்றார்? 9ல் இருக்கும் ராகு சாரத்தில் குரு பகவான் மிதுன ராசிக்காரங்களுக்கு பாக்கியத்தை கொடுப்பார். பொன் பொருள், குருனா குருவே ஒரு குருவே கிடப்பார், புதிய குருவே கிடப்பார். நல்லா ஆலோசனை செல்லக்கூடியவர், ஆசி தரக்கூடியவர். சித்தர்கள் வழிபாடு கிடைக்கும். கோயில் குளங்களுக்கு போவீங்க. 9 பதவி கிடைக்கும். அதே மாதிரி 9ஆம் இடம் அப்பா, தந்தை வழி சொத்து, இதெல்லாம் கிடைக்கும். அடுத்து புனர்பூசம் குரு, குருசாரம். இவங்களுக்கு குரு 10க்குரியவர், 7 10க்குரிய குரு, 7 நண்பர்கள், மனைவி, மனைவிக்கு நல்லது, மனைவியால் நல்லது, மனைவியால் ஆதரவு, மனைவி வழி சொந்தங்களால் நன்மை, ஒரு பதவி, நல்ல பதவி. ஆனால் அந்த பதவி வெளியே கிடைக்கும், வெளிநாட்டில் கிடைக்கும். மனைவி ஆறுதலாக இருப்பாங்க. சில கண்டிஷன் போட்டு அங்கே போய் வேலை பாருங்க, இதை போய் பாருங்க, இதை சம்பாதிங்க, அந்த காசை கேட்டுவாங்க, இந்த மாதிரி ஒரு வலிமை மனைவிக்கு வந்து, அதனால் நீங்கள் என்ன செய்ய போறீங்க? நல்ல மனிதனாகவும் சம்பாதிக்கும் மனிதனாகவும் நல்ல பேரும் வரப்போகுது. மனைவி சத்தம் போடுவாங்க, அதை கேட்டு நடந்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. ஆனால் இவன் வெளிநாடு போகிறதுக்கும் வெளியூர் போய் ஜெயிப்பதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. வெற்றி உறுதி. நல்வாழ்த்துக்கள். நீங்கள் சனி பயிற்சியில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கதா நினைச்சிட்டு இருக்கீங்க, அதுவுமே குறைவு தான். இருந்தாலும் அந்த சனி பயிற்சியின் பாதகங்கள் இந்த குருபெயர்ச்சியால் உங்களுக்கு சாதகங்களாக மாறிவிடும். நன்றி, வணக்கம்.